தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் டாப் ஸ்டாராக இருந்து சில காலங்களுக்கு பிறகு பிளாப் ஸ்டாராக மாறின நம்ம பிரசாந்த் இப்போ அந்தகன் படம் மூலமாக மறுபடியும் டாப் ஸ்டார் பட்டத்துக்கு போவாரா அப்படிங்கிறத இப்போ நம்ம அந்த வீடியோவில் பார்த்துடலாம். அந்தகன் படத்தோட கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, பார்வையில்லாத மாற்றுத்திறனாளியாக இருக்கிற படத்தோட ஹீரோ பிரசாந்துக்கு லண்டனில் மிகப்பெரிய பியானோ கலைஞர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. ஸோ ஒரு கட்டத்தில் பிரியா ஆனந்த் அண்ட் கார்த்திக்கோட ஃப்ரெண்ட்ஷிப் பிரசாந்துக்கு கிடைக்குது. ஸோ பிரசாந்தோட பியானோ ப்ளே பண்ணுற ஸ்டைல் கார்த்திக்கு பிடிச்சு போய் கார்த்திக் அவரோட வீட்டுக்கு பிரசாந்தை இன்வைட் பண்றாரு. ஸோ இதுக்கப்புறமா கார்த்திக்கோட வீட்டுக்கு போனதுக்கு பிறகு பிரசாந்தோட வாழ்க்கையில நடந்த எதிர்பாராத சம்பவங்கள் தான் இந்த அந்தகன் படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. எனக்கு இந்த படம் பர்சனலாக ரொம்பவும் நல்லா இருக்கு. இந்த படம் ஆல்ரெடி ஹிந்தியில பிளாக் பஸ்டரான அந்தாதூன் படத்தோட ரீமேக்காக இருந்தாலும் காமெடி, எமோஷனல் ட்விஸ்ட்டு அப்படின்னு அந்தாதூன் படத்தை பார்க்கும்போது என்ன மாதிரியான ஃபீல் கிடைச்சிச்சோ அதே ஃபீல் இப்போ அந்தகன் படத்துலையும் கிடைச்சிருக்கு. சொல்லப்போனால் டாப் ஸ்டார் பிரசாந்துக்கு சரியான கம்பேக் படமாக இந்த படம் வெளிவந்திருக்கு. பிரசாந்த் இந்த படத்தில் கண்ணு தெரியாத ஒரு ஆளாக கிடைக்கிற கேப்பில் ஃபன் பண்ணிக்கிட்டு ஆக்டிங்கில் பின்னிருக்காரு. இவரை தவிர கே எஸ் ரவிக்குமார், ஊர்வசி, பிரியா ஆனந்த், சமுத்திரக்கனி, வனிதா விஜயகுமார், யோகி பாபு அப்படின்னு படத்தில் நடித்த மற்ற ஆக்டர்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. பிரியா ஆனந்துக்கு இந்த படத்தில் ஸ்க்ரீன் பேஸ் கம்மியாக தான் இருக்குது. சிம்ரன் தான் த்ரூ அவுட்டாக படம் முழுக்க பிரசாந்தோட டிராவல் பண்ணுறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா சிம்ரனை சுற்றி தான் இந்த படத்தோட கதையே டிராவல் ஆகுது. நவரச நாயகன் கார்த்தியை பொறுத்தவரை நவரச நாயகனாவே இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. சமுத்திரக்கனிக்கு பேரா வனிதா விஜயகுமார் நடிச்சிருக்காங்க. ஸோ சமுத்திரக்கனிக்கும் வனிதா விஜயகுமாருக்கும் இடையில வர சில காமெடிஸ் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ வனிதா காமெடிக்கு செட் ஆவாங்க அப்படின்றது இந்த படம் பார்க்கும்போது தான் நம்மளுக்கே தெரியுது. படத்தில் நிறைய டார்க் காமெடிஸ் இருக்கு, எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இதை தவிர பார்த்தீங்கன்னா படத்துக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் படத்தோட பிஜிஎம் தான். சாங்ஸ் ஓரளவு டீசெண்டாக இருந்தாலுமே மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணன் சூப்பராக பேக்ரவுண்ட் ஸ்கோர் போட்டிருக்காரு. படத்தில் நிறைய சஸ்பென்ஸ் இருக்கும். ஆல்ரெடி இந்த படத்தோட ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் ரீமேக் வெர்ஷனை பார்க்காத ஆடியன்ஸுக்கு இந்த படத்தில் வரக்கூடிய சஸ்பென்ஸ் எல்லாமே கண்டிப்பாக பிடிக்கும். பட் ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு கொஞ்சம் டவுட்டு தான். படத்துக்கு ஸ்க்ரீன் பிளே டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபை கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃபில் ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. ப்ரோ அப்போ படத்தில் நெகட்டிவே இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நெகட்டிவ் இருக்குது. படத்தில் ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக பல கொலைகள் பண்ணுற மாதிரி காட்டியிருப்பாங்க. பட் எதுக்காக அந்த கேரக்டர் கண்டினியூஸாக கொலைகளை பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு படத்தில் சரியான ரீசனை சொல்லவே இல்லை. ஸோ இப்படி சில இடங்கள்ல ஏன் எதுக்கு அப்படின்ற கேள்விகள் உங்களுக்கு வரலாம். ஸோ அதுக்கான பதில் அந்த படத்தில் கிடைக்காம கூட போகலாம். நல்ல வேளை இந்த படம் ஒரு ரீமேக் படம் அப்படின்றதால டைரக்டர் தியாகராஜன் புதுசாக எதையும் ட்ரை பண்ணலை. ஹிந்தி வெர்ஷனில் என்ன இருந்துச்சோ அதை அப்படியே அந்தகனில் காப்பி பண்ணி வச்சிருக்காரு. ஒருவேளை அவர் கதையில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணியிருந்தா மேபி இந்த படம் ஜஸ்ட் மிஸ்ஸில் பிளாப் ஆகக்கூட சான்ஸ் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது அந்தகன் ஒரு நல்ல சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமாக வெளிவந்திருக்கு. படத்துக்கு நம்மளோட rating three out of five. So நீங்கள் ஆல்ரெடி இந்த படம் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். படத்தை இன்னும் பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் தேட்டரில் படத்தை பாருங்கள். கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.